சென்னைக்கு அடுத்து பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கொஸ்டின் தான் எல்லாத்துக்குமே போயிட்டு இருக்கு. பிளே ஆஃப் வாய்ப்பு கணிசமாகவே இருக்கு அப்படின்னே சொன்னோம். அதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து எஸ்ஆர்எச் கூட பார்த்தீங்கன்னா சென்னை வந்து நாளைக்கு வந்து போட்டி போட இருக்காங்க. இதில் யார் ஜெயிக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, ஒருவேளை ஜெயிச்சாங்களா அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஹாய் மக்களே, நான் உங்கள் விஷயம். எல்லாரும் சொல்கிறாங்க சென்னைக்கு வந்து பிளே ஆஃப் வாய்ப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமேட்டு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வாய்ப்பு இன்னுமே கணிசமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். அதுக்கு அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்தோம்னா, அப்புறமேட்டு எஸ்ஆர்எச் கூட விளையாடுற போடுற மேட்ச் வந்து எப்படி இருக்க போகுது, யார் யாரெல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது சென்னை பார்த்தீங்கன்னா அடுத்த வந்து எஸ்ஆர்எச் கூட போட்டி போட போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு கண்டினியூஸாக அவங்களுக்கு பார்க்கும்போது ஜிடியோட, கேகேஆரோட, பஞ்சாபோட, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்ஆரோட இந்த மாதிரி வந்து நிறைய போட்டிகள் இருக்குது. 8 போட்டிகள் போட்டிருக்காங்க, 2 போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க, 6ல் தோற்றுருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடி வாங்கியிருக்கு, 496 அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு மேலே இவங்க போகிறதுக்கு வந்து இடமே கீழே கிடையாது. அப்படிதான் வந்து சென்னை அணி இருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட ஒரே குறிக்கோள் வந்து அடுத்தடுத்து 2-2 பாயிண்டை வந்து கண்டிப்பாகவே ஜெயிக்கிறதுக்காக பார்க்கணும். இன்னொன்று, இவங்களோட பங்காளியும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவி பண்ண போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து டாப் 3 டாப்பில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இவங்க வந்து மோத போகிறாங்க. ஆர்சிபி கூட இருக்கட்டும், இந்த எல்எஸ்ஜி, இந்த மாதிரி எல்எஸ்ஜி கிடையாது, இந்த மாதிரி வந்து டாப்பில் இருக்க எல்லாத்தோடையும் பார்த்தீங்கன்னா பஞ்சாபாக இருக்கட்டும், கேகேஆர், இவங்களுக்கு மேலே இருக்க எல்லாத்துக்கூடயும் மோத போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பங்காளிகளும் பார்த்தீங்கன்னா அவங்களோட மோத போகிறாங்க. ஆர்சிபியோட மட்டும் கிடையாது, எல்எஸ்ஜியோட மட்டும் வந்து சென்னைக்கு கிடையாதுன்னு நினைக்கிறேன். பங்காளிங்களும் பார்த்தீங்கன்னா சேமாக அவங்களோட மோத போகிறாங்க. பங்காளிங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பை அணி வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து இப்போ டெல்லியை தோக்கடிக்கணும், அவங்க ஜிடியை தோக்கடிக்கணும், அவங்க அதே மாதிரி ஆர்ஆர் கூட விளையாடுறாங்க, அவங்களையுமே தோக்கடிக்கணும். அந்த மாதிரி அவங்க தோக்கடிச்சாங்க அப்படின்னா இந்த பங்காளிங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆர்சிபி கூட வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஆர்சிபியை தோக்கடிக்கணும். இந்த மாதிரி 2 பேரும் அடுத்தடுத்த போட்டிகளை வந்து வின் ஆகிட்டே இருந்தாங்க அப்படின்னா சென்னை அணிக்கு வந்து பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நெட் ரன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஏறும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இவங்களோட போட்டிகள் எல்லாமே பார்க்கும்போது டாப் இவங்களுக்கு மேலே, இவங்க மேலே எல்லாரும் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாப் 3ல இருக்கவங்க கூட இவங்க போட்டி போடுறாங்க. அவங்க கூட எல்லாமே சாலிடாக அவங்க ஜெயிச்சே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 150 ரன்னு, 200 ரன்னு, 180 அப்படியெல்லாம் அடிக்கக்கூடாது, 200+ அடிக்க பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சுருட்டணும்னா கூட பார்த்தீங்கன்னா 100 கலில் இவங்களெல்லாம் வச்சு வந்து வேற லெவலில் சுருட்டணும். ஒரு 50 ரன்னு வித்தியாசத்தில், 80 ரன்னு வித்தியாசத்தில் அந்த மாதிரி சுருட்டினாங்க அப்படின்னா செம்மையாகவே பண்ணும். அதுக்கு ஒன்று பண்ண வேண்டியது என்னென்னா அடுத்தடுத்து போட்டி எல்லாத்துமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். இவங்களுக்கு பங்காளிங்க வந்து ஹெல்ப் பண்ணால் மட்டுமே போதும், ஸ்ட்ரெயிட்டாகவே பண்ணிடுவாங்க. ஏன்னா நிறைய இப்போ பங்காளி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சை தோக்கடிச்சு விட்டு இது பண்ணி விட்டாங்க. இவங்க திரும்பி எஸ்ஆர்ஹெச் வந்து தோக்கடிச்சாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்க திரும்பி ஆர்ஆர் கூட போடுவாங்க. ஆர்ஆர் தோக்கடிச்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பலம் தான். திரும்பி ஆர்ஆர் கூட போட்டு இவங்க தோக்கடிக்கணும். இந்த மாதிரி ஆர்சிபி கூட பார்த்தீங்கன்னா இவங்க தோத்தாங்க அப்படின்னா அவங்க மூணாவது இடத்துல இருக்காங்க. ஆர்சிபி மேலே வராமல் அவங்க பார்த்துக்குவாங்க. ஸ்ட்ரைட்டாகவே இவங்க நாலாவது இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதுக்கு வந்து அடுத்து சென்னை, இதெல்லாம் ஓகேடா, பிளேயிங் 11 ரொம்பவே மோசமாக இருக்குது, அதில் என்ன சென்னை பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது. எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு தலைவர்கள் டீசெண்டான ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ப தகுந்த வட்டாரங்கள் தகவல் வருது என்ன அப்படின்னா ஆயுஷ் மாத்திரையும் இருப்பார், ஷேக் ரஷீத், அப்புறமேட்டு ஓப்பனிங்கே வந்து டெவல் பிரவிஸை குட்டி விடி இறக்கி விட போகிறாங்க. ஏன்னா ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து எடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டெவல் பிரவிஸ் வந்து சூப்பராகவே அரைசை தான் போட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஓப்பனிங் வந்து செம்மையாகவே ஆடி கொடுக்கக்கூடியவர். அதனால் அவளை வந்து ஓப்பனிங்கே இறக்கணும். ரச்சின் ரவீந்திராவை நீங்கள் வந்து ட்ராப் பண்ணிடலாம், ஸ்ட்ரெயிட்டாகவே ட்ராப் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமேட்டு ட்ரை பண்ணி அங்கே ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஸ்பின் போடணும் அப்படின்றதுக்காண்டி தான் அவர் நீங்கள் வச்சுருந்தீங்க. அதுக்கு தான் வந்து ஸ்பின்னும் போடுவார், பேட்டிங்கும் நல்லா பண்ணுவார். உங்களுக்கு சூப்பரான ஒரு யங்ஸ்டர் வந்து கிடச்சிட்டாரு. ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தீங்கன்னா நம்ம டெவல் பிரேவிஸே வந்து ஓப்பனிங் பண்ண வைக்கலாம். அவரையும் ஆயுஷ் மாத்திரை இல்லாட்டி ஷேக் ரஷீத்தை கூட ஓப்பன் பண்ண வைக்கலாம். ஒன்ஸ் பேடி வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ராக்டிஸ் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ சூப்பராக பண்ணுறாராம், நெட்ஸ்லையுமே நல்லா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு தகவலுமே வருது. அதனால் அவரையுமே ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா விஜய் சங்கருக்கு பதிலாக இறக்குனாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற வரைக்கும் பார்த்தா இந்த பிளேயிங்களோட போனாங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். Opening Dewald Brevis, Shaik Rasheed, one down Ayush Mhatre, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்பின் கொண்டு வந்தாங்க அப்படின்னா சிவம் துபே, விஜய் சங்கருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வன்ஸ் பேடி. இந்த 4-5 பேர் இருக்கும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஜேமி ஓவர்டனுக்கு ஓவர் கொடுக்காம ஒரு பேட்டராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இவங்களுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அழகாகவே அவரை இது பண்ணலாம். 15 ஓவர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜடேஜா, தலை இவங்கெல்லாம் இறங்காமல் ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் ஜேமி ஓவர்டனே ட்ரை பண்ணலாம். அவர் வந்து ஒரு 4-5 சிக்ஸ் போட்டார்னா கூட பார்த்தீங்கன்னா செமையாகவே இருக்கும். பேட்டிங் ஆர்டர் 7-8 வரைக்கும் சூப்பராகவே பேட்டிங் இருக்கும். பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கலீல் அப்புறமேட்டு ஏகே இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்தோம் அப்படின்னா பவர் பிளேல நல்லாவே போடுவாங்க. 100 நீங்கள் பவர் பிளேலேயே போட வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க 3 பேருமே பார்த்துக்காம போதும். என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரானா இவ்வளோ எக்ஸ்பென்ஸாக நீங்கள் போட்டு ரீட்டைன் பண்ணி வச்சுருக்கீங்க, அதனால அவ்வளோ வந்து எக்ஸ்பென்ஸாக போட மாட்டேங்கிறார் அவர். டக்குன்னு ஓவர் கிழிஞ்சது, விக்கெட்டுகளும் பார்த்தீங்கன்னா 11வது ஓவர் தான் கொடுக்குறீங்க. அதனால வந்து ஒரு மேட்ச் நீங்கள் கொடுத்தாலும் முத்தா வந்து விக்கெட்டுகளே எடுத்து கொடுத்தாரு. நல்லாவுமே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சூப்பராகவே போட்டார். நாதன் எல்ஸை பார்த்தீங்கன்னா அந்த இடத்த கொண்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு இதாக இருக்கும். பவர் பிளேயில் கூட நீங்கள் அவர் போட வைக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். நியூ பாலில் கிங்காக இருக்கக்கூடிய ஏகேவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலிலையும் கொடுத்து இது பண்ணலாம். பவர் பிளேக்கு அப்புறமேட்டு நூறை வந்து முன்னாடியே ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நாதன் எல்ஸை கூட யூஸ் பண்ணலாம். தேவை அப்படின்னா நீங்கள் வந்து சிவம் துபே வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே உள்ளே எடுத்துகிட்டு வந்து அவருக்கு 1-2 ஓவர் கொடுத்து நீங்கள் ஓட்ட பார்க்கலாம். சம்திங் விக்கெட் கூட இருக்கிறது வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த பிளேயிங்களோட போனாங்க அப்படின்னா அடுத்தடுத்த மேட்சுகள் இவங்க ஜெயிக்கிறது வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களோட பிளேயிங் லெவன் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறமேட்டு எஸ்ஆர்ஹெச் கூட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாலாம் எப்படி ஜெயிக்க போகிறாங்களா, சென்னையில் வந்து அவங்க மோத போகிறாங்க, ஹோம் கிரவுண்ட் நிறைய பேர் அட்வான்டேஜ் இல்லாமல் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதில் சாபம் முடிச்ச மாதிரி ஆர்சிபிக்கு சுத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட் வந்து ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குது. சென்னை ஒரு சில மேட்ச் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்தது ஒன்று பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஸ்பின்னுக்கு அகைன்ஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச்சோட பிளேயிங் லெவன் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பேட்டிங் வந்து அவங்கள்ட்ட சூப்பராக இருக்குது, ஆனால் யூஸ் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாம் இருக்குது பங்காளி, ஆனால் யூஸ் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேட்டிங் கன்னாக வச்சுருக்காங்க. ஓப்பனிங் டிராவிஸ் கிட்டும் அபிஷேக்கும் நின்றுட்டாங்க அப்படின்னா வேற லெவலில் ரன் எடுத்து கொடுப்பாங்க. போன வருஷம் நம்ம பார்த்தோம். ஒன் டவுன் இறக்கக்கூடிய வந்து இஷான் கிஷனாக இருக்கட்டும், கிளாசனாக இருக்கட்டும், நிதிஷ்குமார் ரெட்டி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அபினவ் மனோகர், இந்த மாதிரி பேட்டிங் லைனப் வந்து நிறைய இருக்குது. அங்கித் வர்மா வரைக்கும் பேட் கமெண்ட்ஸ் வரைக்கும் பேட்டிங் பண்ணுவாங்க. ஆனால் வந்து யாருக்குமே செட் ஆகாமல் டப்பு டப்புன்னு தூக்கி தூக்கி அடித்து அவுட் ஆயிடுறாங்க. டக்குன்னு கிளிக் ஆச்சு அப்படின்னா யாராச்சும் ஒரு ஆள் கிளாஸ் வந்து ஸ்டாண்டிங் போட்டு 70 அடிக்கிறாரு, அவரை கொஞ்சம் முன்னாடி வர வைக்கலாம். ஒரு மேட்ச்சில் மட்டும் தான் 100 அடித்தார், அதுக்கப்புறம் அடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு இஷான் கிஷன். ஆனால் அவரையும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, யாராச்சும் ஒருத்தர் ஸ்டாண்டிங் போட்டாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து டேஞ்சரஸாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பவுலிங்கை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து இன்னுமே குறையாதான் இருக்குது. சமியை வந்து ரொம்ப நம்பி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. ஆனால் அந்தளவு அவர் போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, விக்கெட்டுகளும் கிடைக்க மாட்டேங்குது, திடீர்னு வந்து ரன்னுக்கும் அதிகமாகவே போயிடுது. பேட் கமெண்ட்ஸ் மட்டும் எப்போதும் டீசெண்டாக போட்டு விக்கெட்டுகள் எடுத்து கொடுக்குறாரு. ஆனால் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சமி வந்து இருந்தாருன்னா இன்னுமே சூப்பராகவே இருக்கும். அதனால ஜெயதேவ் உனட்கட்டை உள்ளே கொண்டு வந்தாங்க. அவர் வந்து செம்மையாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு மேட்ச் கொடுத்தாங்க, முதல் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. அந்த கேட்ச் எல்லாம் மறக்கவே முடியாது, சூப்பராகவே பண்ணுறாரு. அதனால் ஸ்ட்ரெயிட்டாகவே அவரையுமே கொண்டு வருவாங்க. அப்புறம் இஷான் மலிங்கா இருக்கட்டும், அப்புறமேட்டு ராகுல் சகாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக போடக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். பேட்டிங் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, பவுலிங்கில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படியே நம்ம சென்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் சொன்ன பிளேயிங் லெவனோட போனாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இவங்க என்ன பிளேயிங் லெவனோட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. திரும்பி வந்து அஸ்வினா இருக்கட்டும், விஜய் சங்கரா இருக்கட்டும், இல்லை ராகுல் திரிபாதியா இருக்கட்டும், இல்லை தீபக் கூடாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கொண்டு வர போகிறாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. திரும்பி ஜேமி ஓவர்டனை பவர் பிளேயில் ஓவரை கொடுத்து கிளிய விட்டு அதுக்கப்புறமேட்டு டெவல் பிரேவிஸை உட்கார வைக்கிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வன்ஸ் பேடிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தகுந்த வட்டாரங்கள்லேருந்து வந்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த போட்டியில் மட்டும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாயிரும், ஸ்ட்ரெயிட்டாகவே அவங்க வெளியில் போயிடுவாங்க அப்படின்னே சொல்லிடலாம். இந்த மேட்ச்சில் அவங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு பிளேயிங் லெவன் நல்ல செட்டில்டாக போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகளில் வந்து பங்காளி தோக்கடிக்கிறவங்க எல்லாரும் கூட இவங்களும் போட போகிறாங்க. இவங்க வந்து இவங்களோட ஒரே இலக்கு ஆர்சிபி மட்டும் தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் ரூட்டு கிளியர் ஆயிடும். ஏன்னா மேலே பார்க்கும்போது எல்லாம் 2-2 மேட்ச் தோத்துருக்காங்க. மும்பை மட்டும் மூணாவது இடத்துல 4 மேட்ச் தோத்துருக்காங்க. அப்புறமேட்டு ஆர்சிபி 3 மேட்ச், ஒரு சில பேர் 5 மேட்ச் தோத்துருக்காங்க. இந்த மாதிரி கீழே கீழே பார்க்கும்போது 3 பேர் ஒரே மாதிரி இருக்காங்க. 6-6 மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் அப்புறமேட்டு இவங்க எஸ்ஆர்ஹெச், CSK இவங்க 3 பேர் தான் 6 மேட்சுகள் தோற்றுருக்காங்க. இவங்க 2 பேருக்குள்ளே மேட்ச் போடும்போது ஜெயிச்சிட்டாங்க CSK அப்படின்னாவே வந்து பிளே ஆஃப் வந்து கணிசமாகவே வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு காசி விஸ்வநாதன் அவர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, பேட்டி கொடுக்குறப்ப 2010 13 பார்த்தீங்கன்னா இப்படி தான் 5 மேட்ச் தொடர்ந்து தோத்தோம், ஆனால் சாம்பியன்ஸ் ஆனோம், அதே மாதிரி இந்த டைமும் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ருதுவை வெளியில் கூப்பிட்டு சுற்றுறாங்க, அவர் நல்லா இன்ஜுரியா பால் வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணி பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த பிளேயிங் லெவனோட வந்து சென்னை அணி போனாங்க அப்படின்னா ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த பிளேயிங் லெவனை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.